Hi friends, welcome back to my channel cooking amma சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பன்னீர் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குட்டீஸுக்கெலாம் மறக்காமல் செஞ்சு கொடுங்க. இந்த பன்னீரில் அவ்வளோ ஒரு ஹெல்த்தி ஃபுட் இருக்குது. புதுசாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்து நல்லா காய விட்டுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா காஞ்சதுக்கு அப்புறமாட்டு நம்ம வெங்காயம்லாம் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரெண்டு வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டு இதில் வந்து வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமாட்டு மசாலா ஐட்டங்கள்லாம் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் வத்தல் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாடெல்லாம் போட்டு இப்போ வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து நல்லா வதக்கியாச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த மசாலாலாம் நம்மளுக்கு எப்படி எல்லா இடமும் நல்லா பட்டிருக்குங்கிறது. ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் உள்ளதே மறுபடி தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அதை அலசி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு நம்மளுக்கு அந்த திக்னஸ் கிடச்சிருக்கும். இது வந்து ஒரு இதில் கொஞ்சம் உப்பு, உங்களுக்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஸ்லோலே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்து செய்யும்போது இது வந்து ரொம்பவே ஒரு க்ரீமியான டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் தயிர் சேர்த்துருக்கேன். நீங்கள் தயிரை வேணால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மிளகு தூள் சேர்த்துருக்கேன். மிளகு தூளையும் இதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம மிளகுத்தூள் சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னுமே ரொம்ப கார காட்டச்சாட்டமாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கிட்டு இதை வந்து நான் வீட்டிலே செஞ்ச பன்னீர் நான் வீட்டிலே ரெடி பண்ணி இந்த பன்னீரை செஞ்சேன். ஒன்றரை லிட்டர் பாலில் நம்மளுக்கு இவ்வளோ பன்னீர் கிடச்சிருக்கு. இந்த பன்னீரை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த பன்னீரில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் மறக்காமல் வீக்லி ஒன்ஸாவது வீட்டில் குழந்தைங்களுக்குல பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. நம்ம எல்லா பன்னீருமே சேர்த்துட்டு ஒருக்கா நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து எப்படி அந்த இதெல்லாம் வற்றி மேலே எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக குக் ஆகிருக்குன்னு பாருங்கள். பன்னீர் வந்து ரொம்ப குக் ஆகணும்னு கிடையாது. கொஞ்ச நேரத்தில் அஞ்சு நிமிஷத்துல பன்னீர் டக்குன்னு குக் ஆயிரும். நான் வந்து அந்த கொஞ்சம் தண்ணியெலாம் வற்றி இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த சூப்பரான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கொஞ்சம் அடுப்புலேயே போட்டிருந்தேன். அதனால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு கூட போடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை வீட்டில் உள்ளவங்களுக்கு சமைச்சு கொடுத்து வீட்டில் உள்ளவங்களை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.